கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாம் உலகப் போரின் காலத்திலே ஹிட்லரால் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களிலே பல கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை மறுதலியாமல் அறிக்கையிடுகிறவர்கள் இருந்தார்கள். அப்படி ஒரு வயது முதிர்ந்த பாஸ்டரையும் அவருடைய மனைவியையும் அவர்கள் கொண்டிருந்த விசுவாச நிமித்தம் கைது செய்து வதைக்கப்படும் முகாம்களிலே வைத்திருந்தார்கள். கடைசியாக அவர்களை மரணத்துக்கு ஒப்புக் கொடுப்பார்கள். இப்படித்தான் 60 லட்சம் யூதர்களுக்கு சம்பவித்தது. அதிலே இருக்கும் இந்த வயது முதிர்ந்த அந்த தம்பதியினரை பார்ப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டு அனுமதி பெற்று ஒரு இளம் போதகர் சென்றார். அப்பொழுது அவரை கண்டு இவர் கண்ணீர் விட்டு அழுதார். அப்பொழுது அந்த முதிய போதகர் அவருடைய தோளை தட்டி கொடுத்து, நீங்கள் மீண்டுமாய் அமெரிக்கா சென்று விடுங்கள், அங்கே சென்று திருச்சபைகளுக்கு ஒன்றை சொல்லுங்கள், சுவிசேஷ நிமித்தம் துன்பப்படுத்தப்பட்டு மரித்தவர்களுக்காக நீங்கள் அழ வேண்டாம், அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த மகத்துவமான நித்திய பலனை இன்றைக்கு உதாசீனம் செய்து உலகத்தோடு இணைந்து ஊழியம் செய்கிறவர்களுக்காக நீங்கள் பரிதவித்து வேண்டிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் விசுவாசத்தை மறுதலியாமல் கர்த்தருக்கென்று கடைசி வரை நின்றவர்கள் மிகப்பெரிய மகிமையை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே மகத்துவமான பலன்கள் மீது விசுவாசம் வைத்து மரிக்கவும் ஆயத்தமாயிருப்பவர்கள் பாக்கியவான்கள் என்பதை இந்த உலகத்துக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி அனுப்பினார்கள். 2 கொரிந்தியர் 12:10, கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். நாம் கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் ஒரு துன்பம் வந்தால் அது நிமித்தம் சந்தோஷப்படுகிறார், பிரியப்படுகிறார். ஏனென்றால் அது மிகுதியான பலனை கொண்டு வரும். கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் வருகிற அந்த துன்பங்களை அனுபவிப்பதன் மூலமாகத்தான் பெரிய பெரிய பலன்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அப்படிப்பட்டவர்கள் மேல் பிரியமாய் இருக்கிறேன் என்று சொல்கின்றார். தேவகுமாரன் பூமியிலே வரும்போது என் நிமித்தம் உங்களை நிந்தித்து பலவிதமான தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்திலே உங்கள் பலன் மிகுதியாய் இருக்கும். நாம் கிறிஸ்துவின் நாமத்தில் நாம் தூஷிக்கப்படும் போதும் துன்பப்படும் போதும் இது நிமித்தம் மிகுந்த பலன்கள் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்று நினைத்து நாம் சந்தோஷப்பட்டு களி கூற வேண்டுமாம். அப்போஸ்தலர் 5:41-42, அவருடைய நாமத்திற்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று பிரசங்கித்தார்கள். ஆம், நிந்தைகளும் அவமானங்களும் அநேகருக்கு அநேக விதமாய் நேரிடுகிறது. அது கிறிஸ்துவின் நிமித்தம் நேர்ந்தால் அது நிமித்தம் சந்தோஷப்பட வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் நமக்கு முன்னுதாரணமாக காட்டினார்கள். நாம் கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பாடுகளில் பிரியப்படுவோம்.
கர்த்தர் நமக்கு மிகுந்த பலன்களை தந்தருள்வார். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இந்த நாளில் வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, உமது நாமத்து நிமித்தம் வருகிற துன்பங்கள் பெரிது. உலகத்தின் துன்பங்கள் அநேகம், அவைகள் மிகுதியான பலனை தராது. ஆனால் கர்த்தர் நிமித்தம் அனுபவிக்கிற பாடுகளினாலும் நிந்தைகளினாலும் நெருக்கங்களினாலும் மிகுந்த பலன் உண்டு. அதை உணர்ந்தவர்களாய் நாங்கள் உம்மை பற்றி கொண்டு உமக்கென்று நிலைத்து நிற்க இந்த நாளிலும் கிருபை செய்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாய் இயேசுவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சுவாமி. ஆமேன்.